Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதேபோல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா, சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா, கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, 16ஆம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா, நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா, இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் 1ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு 5 முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லோரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு 2 சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை 6ஆம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன் யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் 1 மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி வந்து கரெக்டாக புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்ற நாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாதம் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ள ஒரு அழுத்தம், போராட்டம், பிரச்சனை, எதையுமே வெளியே சொல்ல முடியல. சொல்ல நினச்சாலும் எதிர்மறையாக புரிஞ்சுக்கிறாங்களே, இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள அத்தனை விஷயங்களையும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வெளியே சிரிச்ச முகமாக நீங்கள் அலையக்கூடிய காலமாக தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக இருக்குது. அதுக்கேற்றவாறு நம்மளுடைய சனீஸ்வர பகவானும் என்ன பண்ணுறாரு, ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். ஆனால் 8க்கு அமர்ந்த பிறகு சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. இந்த தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத இன்னல்களுக்குரிய விஷயங்கள், அதே போல் உங்களை ஏமாற்றுற நபர்கள் யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்க இல்லையா? இப்படிப்பட்ட செயல்பாடெல்லாம் சனீஸ்வர பகவான் ஒரு நன்மையை கொடுத்தாலும் இப்போ வக்ரமாய் உட்கார்ந்து என்ன பண்ணிட்டாரு, சில தடுமாற்றமான சூழ்நிலைகளை கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இணையாக வந்து என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிலையும் கேது பகவானும் அப்படியே ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. கேது உட்காந்துட்டா ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவோம், கேது எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசிக்காரங்க பற்றற்ற நிலையில் இருக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் மேலே ஒரு தன்னம்பிக்கை வச்சு மற்றவர்கள் மீது ஒரு பற்றுங்கிறத விட்டுட்டு உங்களுக்கான வேலையை மட்டும் நீங்கள் இயக்கணும். சும்மா அந்த கூட இருக்காங்க இவங்க மேலே பாசம் வச்சுருக்கேன், உண்மையாக இருக்காங்கன்னு நினச்சேன், அவங்களுக்காண்டி ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படிலாம் செய்கிற தயவுசெய்து நிப்பாட்டிக்கோங்க. அதுவும் 1.5 வருஷம் தயவுசெய்து இன்னும் ஒரு 1.25 வருஷத்துக்கு ஒரு 18 மாதங்கள் நம்முடைய அன்பார்ந்த சிம்மராசிக்காரங்க முழுக்க முழுக்க சுயநலமாக கூட இருந்துட்டு போங்களேன், தப்பு கிடையாது. உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் குடும்பத்தோட நன்மைக்காக மட்டுமே நீங்கள் பாடுபடுங்க, போதும். மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி மற்றவங்க பிரச்சனைக்காக நீங்கள் தலையிட்டு தலையிட்டு ஏதோ ஒரு கிரீடம் நம்ம மேலே வைக்க போகிறாங்க, நமக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா விஷயங்களை எதிர்கொண்டு பார்த்துட்டீங்க. ஆனால் எல்லா இடங்கள்லையும் கடைசி என்ன செய்வாங்க, உங்களை பயன்படுத்திட்டு அவர் ஒருத்தர் கொஞ்சம் அகராதி பிடிச்சவர், அந்த அக்கா எது பேசினாலும் கொஞ்சம் மண்டக்கணமாகவே பேசும், இப்படிலாம் நிறைய வார்த்தைகளை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் அப்படிப்பட்ட கேரக்டரில் இருந்திருக்கவே மாட்டீங்க. அப்போ இதெல்லாம் எதற்காகனா அவங்களுடைய நன்மைக்காக, அவங்களுடைய செயல்பாடுக்காக நீங்கள் போய் தலையிட்டு நீங்கள் செஞ்ச செயல்பாடு எல்லாமே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கிக்கிட்டு சுயநலமாக உங்களை என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத வார்த்தையை சொல்லி பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த லாக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுமானா கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் போது இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஒரு லாக் ரிலீஸ் போராட்டத்தை இந்த புரட்டாசி மாதம் விடுபட்டு கொடுக்க போகிறது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. யாரெல்லாம் சிம்ம ராசியில் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மை உண்டு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். மனதுக்கு பிடித்தவர்களுடன் உங்களுடைய நேரத்தை நீங்கள் இந்த மாதத்தில் செலவழிப்பீங்க. மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் அப்படியே ரிலீஸ் ஆகும். போராட்டம் என்பது கொஞ்சம் அப்படியே ஒத்தி வைக்கப்படும். அதை கொஞ்ச நாள் தள்ளி வைப்பா அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சுருவாங்க. ஓகேவா? இவ்வளோ மாற்றங்கள்லாம் உண்டு. நம்மளுடைய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் இருக்கிற பிறந்த நம்முடைய அன்பு நேயர்களுக்கு ஒரு பெரிய ஒரு லாக் ஏற்பட்டிருக்கும். அது பொருளாதாரமாக அல்லது குடும்பத்திலையா அல்லது உடல் ரீதியாக ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறத ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களுடைய தசாபுத்தி அமைப்பை வச்சு இருக்கிறது. அப்போ இந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆகணும். இந்த ஒரே ஒரு விஷயத்துலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 3 மாதமாக அந்த விஷயம் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது. அதுவும் குறைஞ்சது ஒரு 2 மாதமாக அதிகமான டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, கீழே கமெண்ட்ஸில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பி விடுங்க. ஐ மீன் உங்களுடைய பேர், உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் போட்டு விடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பர் கீழே உள்ள நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான வழிபாடு கிட்டத்தட்ட இந்த என்ன சொல்லணும்னா பிரபஞ்சம் உங்களுக்கு முழுமையான ஒரு ஆதரவை கொடுத்து உங்களை ஒரு நல்ல மாற்றத்துக்குரிய விஷயத்தை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இந்த கேள்வி ஒரே ஒரு கேள்விக்கு உங்களுக்கான ஒரு அற்புதமான வழிபாடை நான் வந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உங்களுக்கு சொல்லுவேன். இதை வீடியோவிலே சொல்லிடலாம். இருந்தாலும் யாருக்கெல்லாம் உணர்வுபூர்வமாக அதை செய்ய பாக்கியம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் உணர்வுபூர்வமாக செய்யக்கூடிய சூழ்நிலை வருகிறதோ அவர்கள் மட்டும்தான் கேட்க முடியும். இதுதான் உண்மை. அப்போ கேட்குறவங்களுக்கு அத்தனை பேர்களுக்குமே கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும்ங்கிற மாதிரி கொடுப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுடைய பதிலுக்கேற்றவாறு, உங்களுடைய கேள்விக்கேற்றவாறு பதில் கிடைக்கும். ஓகேவா? வாய்ப்புகள் பயன்படுத்திக்கணும். அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக கிட்டத்தட்ட நான் பேசின ஒரு 10 நிமிடங்களில் நீங்கள் பொறுமையாக கேட்டிருக்கீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வரையும் நீங்கள் பார்த்த அத்தனை விதமான செயல்பாடுகள், கிரகங்கள் கொடுக்கின்ற தன்மைகள், கிரகம் கொடுக்க போகின்ற தன்மைகள், அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுடைய கோச்சார பலன்கள் ரீதியாக கொடுக்கப்பட்ட விஷயங்கள். கிரகங்கள் இப்பொழுது உள்ள கோச்சாரத்தை வைத்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால், உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், அல்லது ஜாதகமே இல்லை என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற அத்தனை விதமான நம்முடைய நேயர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, இந்த 20% என்னால் தெளிவாக கணக்கிட முடியும் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக தெளிவாக பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.